தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் ஒரு கணவராக தனக்காக நேரம் ஒதுக்கி நூலை படித்துவிட்டு ஆலோசனைகள் வழங்கியதாக துர்கா ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் துர்கா ஸ்டாலின் எழுதிய அவரும் நானும் இரண்டாம் பாகம் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏற்புரையாற்றிய நூலின் ஆசிரியர் துர்கா ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சராக, கட்சி தலைவராக அவருக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் ஒரு கணவராக தனக்காக நேரம் ஒதுக்கி இந்த நூலை முழுமையாக படித்து தனக்கு ஆலோசனைகள் வழங்கியதாக குறிப்பிட்டார். இந்த விழாவிற்கு முதலமைச்சரால் வர முடியாவிட்டாலும் அவரது மனம் முழுக்க இங்குதான் இருக்கும் என்று தெரிவித்தார். நேரலையில் முழு நிகழ்ச்சியையும் கண்டு கொண்டிருக்கும் தன் கணவருக்கு மீண்டும் நன்றி என கூறினார்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, கட்சி தலைவராக அவர்களுக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் ஒரு கணவராக எனக்காக நேரம் ஒதுக்கியதோடு மட்டுமல்லாமல் தனக்கு கிடைத்த நேரத்தில் இந்த நூலை முழுவதும் படித்து எனக்கு சில ஆலோசனைகளும் வழங்கி இந்நூலுக்கு அன்பு உரையும் எழுதி கொடுத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவரால் வர முடியவில்லை என்றாலும் மனம் முழுக்க இங்குதான் இருக்கும். நேரலையில் முழு நிகழ்வையும் பார்த்து கொண்டிருக்கும் என் கணவருக்கு முதல் நன்றி.
மேலும் பல்வேறு பணிகளுக்கு இடையே நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்த துணை முதலமைச்சருக்கு என் நன்றி என துர்கா ஸ்டாலின் கூறியவுடன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அரங்கத்தில் இருந்தோர் கலகலப்பாகினர்.
இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், தமிழக தமிழக அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள், அனைத்து துறையும் சார்ந்த பிரமுகர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் உருவான வகையில் நான் மீண்டும் நன்றி சொல்ல வேண்டியது என் கணவருக்கு தான். நான் இப்படி ஒரு நூலை எழுத முழு முதற் காரணம் என் கணவர்தான். மனப்பூர்வமாக முழுமையாக எனக்கு ஆதரவளித்து என்னை உற்சாகப்படுத்தி, நீ எழுது துர்கா என்று சொல்லி என்னை உற்சாகப்படுத்திய என் கணவருக்கு இந்த விஷயத்தில் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. எங்கள் மகன் உதயா, மருமகள் கிருத்திகா, மகள் செந்து, மாப்பிள்ளை சபரிசன் ஆகியோர் இந்த நூலில் என் கணவர் பற்றியும் அவர் முதல் அமைச்சர் ஆனது பற்றியும் தங்களது எண்ணங்களை பகிர்ந்துள்ளார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி.